திருவாசகம் பதிகம் 24 அடைக்கலப்பத்து. திருச்சிற்றம்பலம். செழுக்கமலத் திரளனின் சேவடி சேர்ந்த மைந்த பழுத்த மனத்தடியர் உடன் போயினர் யான் பாவியேன். புழுக்கன் உடை புன்குரம்பை பொல்லாக் கல்வி ஞானமிலா அழுக்கு மனத்தடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அறா பூண்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேறறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பெரும்பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும்பிச்சுத் தரும்பெருமான் சதுரப் பெருமான் என் மனத்தினுள்ளே வரும்பெருமான் மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும்பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பொழிகின்ற துன்பப் புயல் வெள்ளத்தில் நின் கழற்புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர்வான் யான் இடர்கடல்வாய் சுழி சென்று மாதர் திரைபெறக் காமச் சுரவெறிய அழிகின்றனன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. சுருள்புரி கூழையர் சூழலில் பட்டு உன் திறம் மறந்து இங்கு இருள்புரி யாக்கையிலே கிடந்து எய்த்தனன் மைத்தடங்கண் வெருள்புரி மான் அன்ன நோக்கி தன் பங்க விண்ணோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாழமைப் பாவிய கண்ணியர் வன்மத்து இட உடைந்து தாழியைப் பாவு தயிர்போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள் வாழி எப்போது வந்து என்னால் வணங்குவன் வல்வினையேன் ஆழியப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மின்கணினார் நுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டுப் புன்கணனாய் புரள்வேனே புரளாமல் புகுந்தருளி என்கணிலே அமுதூறி தித்தித்து என் பிழைக்கிரங்கும் அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாவடு வயிறன்ன கன்னி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன் பாயிடை ஆடு குழல்போல் கரந்து பரந்ததுள்ளம் ஆகடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பிரிவறியா அன்பர் நின் அருட்பெய்கழல் தாளிணை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர் நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தழங்கரும் தேன் அன்ன தண்ணீர் பருக தந்து உய்யக் கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம்.